பல தடைகளைத்தாண்டி இருண்ட காட்டுக்குள் ஒரு பயணம். பாலை பழத்திற்காகத்தான் போனோம். ஆனால் வழிகளில் கண்ட சம்பவங்கள் ஏராளம். கரடிகளின் நடமாட்டம் அதிகமான பகுதி. அடர்ந்த காடு என்றாலும் நாவில் தேனூற வைக்கும் அருமையான பாலைப்பழங்கள். திகிலும் பரபரப்பும் நிறைந்த இந்த பயணத்தில் புதிய அனுபவத்தை பெற்று இந்த காணொளியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இது Ravanan Kalaijakam. நான் எஸ் அபிஷேகன்.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
குமுளமுனையில இருந்து நாங்கள் அஞ்சு பேர் வந்து இப்போ பாலப்பழம் பிடுங்குறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். திருகோணமலை ரோட்டில் வந்து உள்ளுக்கு போகிற ஒரு இடத்துல பாலப்பழம் நிறைய இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கேட்டுட்டு நாங்கள் அஞ்சு பேர் பாலப்பழம் பிடுங்குறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு வந்து இப்போ நேரம் வந்து ஒரு எட்டு மணி ஆகிறது. காலம்பர சாப்பாடு ஒரு சாப்பிடையில அதால் இராணுவத்தில் நடத்துகிற இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போகலாம்னு முடிவு செய்திருக்கிறோம்.
சுடுது, நல்லா இருக்கு.
பாலப்பழத்துக்கு வந்து கிழங்கு ரொட்டி சாப்பிட்றீங்களேடா.
பாசனம் கொண்டு இதுதான் சாப்பாடு. எங்க பாலப்பழம் இருக்கா?
உண்மையாக வந்து இந்த ஹோட்டல் வந்து நல்ல ஒரு நீட்டாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்குது. அதோட சாப்பாடும் வந்து மிகவும் ஒரு சுவையாக இருக்கிறது. இப்போது நாங்கள் அங்கே சாப்பிட்டுட்டு திருகோணமலை ரோட்டில் போய் கொண்டிருக்கிறோம். திருகோணமலை ரோட்டில் வந்து அந்த காபட் ரோட்டுக்கு இடையால ஒரு கிரவல் ரோட்டு ஒன்று போய் கொண்டிருக்கு. அந்த ரோட்டால் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து உள்ளே போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தான் பாலமரம் நிறைய நிற்கிதாம், அங்கே தான் பழங்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதை விட வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த போகிற வழி எல்லாமே சிவப்பு பெயிண்ட் அடிக்கப்பட்ட கட்டைகள் வந்து ஊண்டிருக்கிறாங்க. என்னென்னு சொல்லி பார்த்தா இங்கே மைன்ஸ் கிளியர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதாவது மிதிவெடிகள் அகற்றுற வேலை வந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் அதுக்குள்ளே எல்லாம் போகாமல் அந்த பாதுகாக்கப்பட்ட ஒரு இடத்துல தான் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். சுற்றி வர வந்து மைன்ஸ் கிளியர் பண்ணுற வேலை அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு ஆர்மி கேம்ப் உண்டு. இப்போ அங்கே இராணுவம் இல்லாதால அந்த கேம்பையும் போகிற வழியில் பார்த்துட்டு நாங்கள் போகலாம்னு முடிவு செய்கிறோம். ஒரு அழகான ஒரு இடமாக இருக்கிறது. பாறைகள் இருக்கிறது. மிகவுமே ஒரு பார்ப்பதற்கு ஒரு அழகான இடமாகத்தான் இந்த இடம் காட்சியளிக்கிறது.
பாறைகள் எல்லாம் இருக்கு. மலை போடுங்க கீரமாசு உடஞ்ச கட்டடங்கள். சார் வீடியோ எடுக்கலாம். ஒரு ராஜா மாதிரி எங்களுடைய தலைவர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்.
இதெல்லாம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் தேவைப்படும்.
டேய் டேய் எங்கடா ஒரு நுங்காத சே. ஒரு மாதிரியா நாங்கள் பாலப்பழத்துக்கு வந்துட்டோம். ஆடாமா அந்த எத்தனை கிலோமீட்டர் வரும் அங்கேருந்து இஞ்சான உள்ளுக்கு? ஆ என்ன காவட்டிலேருந்து இங்கே உள்ளுக்கோ பத்து கிட்ட வருவேன்.
முப்பத்தஞ்சு நாற்பது வரும்போது இதுக்கு பத்து கிட்ட.
இந்த கிடுகால மேய்ஞ்சிருக்கிற இந்த கொட்டில் வந்து இந்த மைன்ஸ் அகற்ற பிரிவினர் தங்குறதுக்கான ஒரு கொட்டிலாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். சுற்றிலும் வந்து அதிகமான வேலைகள் நடந்திருக்கிறது. எங்கே பார்த்தாலும் வந்து அந்த காட்டுக்கு எல்லா இடத்துலையும் வந்து இப்போ சின்ன சின்ன கொட்டில்கள் இருக்குது. அதோட வந்து அங்கே பாதைகளுக்கு அங்கால போக வேண்டாம்னு சொல்லி அறிவிப்பு பலகைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
மிதிவடி அபாயம், மலை செல்ல கூட எல்லாம் மிதிவடி அகற்ற இடங்கள். ஆனா சார் ஏன் இப்படி கட்டடிச்சு?
அங்கே போனோம்.
சோப்பு இல்லை.
கணக்க மரங்கள் பார்த்தனாங்க. ஆனால் இந்த மரத்தெல்லாம் கணக்க பாலப்பழம் கிடக்கு. இப்போ எங்களோட வந்த பொடியம் வந்து மரத்தில் ஏறி நிற்கிறான் பாலப்பழம் பிடுங்குறக்காண்டி.
சரிதான், தலையிட்ட மூளையை பாடுறான்.
தலையில விழுந்து ஓடும். கவனமா அப்படி தலையில விழுந்து ஓடும். அதான் நீ எல்லாம் வேற இல்லடா. இந்த இந்த கட்டு இங்க வா. பெருலாம எதே
கத்திய கொண்டு வந்துடலாம் வந்துறியா?
டேய் இந்தியடா, உங்க மேல போய் அங்க வா. ஓ பெருலாமட்டா வாயில இறங்கு.
இப்போ வந்து ஒரு மாதிரியா நாங்கள் பாலப்பழத்தை கண்டுட்டோம். மிக வேகமாக அப்படி கொண்டு வர தலைவர் தலைவர் ரப்பிட்டாரா?
நான் உதவிட்டு நிறுத்துறேன். அது சொல்லிவிட்டேன்.
முசுத்து கூட்டுக்குள் சிக்கிய பாலைப்பழத்தை எவராலும் மீட்க முடியாது.
போட போட
தலைவரை கடிக்கல் உண்டு.
என்ன முடி
ஏன் அதை மூடுவான், சும்மா வச்சால மூடுவான்.
வரேன். அம்மா வாட்டா உண்டு தான்
மரத்துல இருந்தா தானே பழம் தெரியுது. ரோஸு
இதப்பா எறிய போற முடியா?
இப்படி எறிஞ்சா போவாது.
வேற வழி இல்லை உங்க எல்லாம் இதை அறியல. கண்டும் பசுவும் தலைவன். என்ன கரடிட்ட பலி கொடுக்க போறான் எல்லாரும் பாருங்க கடைசியா.
கவலைப்படாங்க, உங்களோட வீடியோ நாங்கள் அனுப்புவோம் கடைசியா.
செத்தாலும் மீடியா பாரு.
ஓ
நான் சத்தியை விட்டு போவேன்.
இல்லையா? என்ன செருப்பு இல்லாம வாரியல்?
எங்க
உங்ககிட்ட உங்ககிட்ட சாமான் எர்ற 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 விலக்கு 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 எனக்கு நான் போட்டு வா.
சாப்பிடுவோம். மேலே இருக்கு, மேலே இருக்கு.
நிறைய பாலைப்பழம் கிடக்கு.
இந்த இதுக்குள்ளே போயிடுங்க அந்த அவடுது.
எவ்வளோ சம்பளம் தருவார்?
புறப்படுத்தல.
இந்த வாகனம் வந்தால் ஏற்றிடலாமா?
பாதை இல்லை, ரெண்டு ஹெல்மெட் தான் அந்த பாதை தான்.
புதுக்கால் என்னன்றா போற?
கர்றா முர்றாண்டு இருக்குது இல்லை முள்ளு.
நல்லா இருக்கும் லோவிதான்.
வேற லெவல் என்னம்மா அந்த
கொஞ்சம் கிட்ட கொண்டு வா மாந்தா. அந்த கட்டு கையில் வச்சுக்கிறேன்.
உனக்கிட்ட மாறிக்க விட மாட்டேன்.
நல்லா இருக்கு என்ன?
கொண்டு போய் யார் சாப்பிட்ற?
உண்மைதான். ரப்பிட்டாங்களா? அதில் நிற்கிற தலைவர் தான் கூட ரப்பி இருக்கிறார். அதிகூடியமாக பணத்தை ரப்பியவர். இப்போ நாங்கள் முடிஞ்சு வீட்டு போகிறோம்.
நேர்கொண்ட பார்வை தரம் வாங்கிங்க.
இத்துடன் இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.